நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்திய ராணுவம் கடும் தாக்குதல் ஒன்று நடத்தியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான ஆயுதத்தை களமிறக்கி இப்போ அலற விட்டுருக்காங்க. இதை பற்றிய தகவலையும் அதே போல பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுக்கு மிரட்டல் விடுத்திருக்கு அமெரிக்கா. இதனால கடும் எதிர்ப்புகள் கிளம்பியிருக்கு. இதை பற்றியும் நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோம் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. புதுசாக நம்முடைய வீடியோவை பார்த்துட்டு இருக்கோம் பல நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, அதனால சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அதே போல் நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. முதல் செய்தியாக இந்தியாவுக்கு அமெரிக்கா மிரட்டல் விடுத்திருக்கலே, அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். 22வது இந்திய ரஷ்ய உச்சி மாநாட்டுக்காக ரஷ்யா சென்ற பிரதமர் Modi அவர்கள் இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான அணுசக்தி, வர்த்தகம் மற்றும் பொருளாதார உறவுகளை மேம்படுத்துவது தொடர்பான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். ரஷ்ய அதிபர் புட்டினை பிரதமர் Modi அவர்கள் கட்டி தழுவியதை உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி விமர்சனம் செஞ்சிருந்த நிலையில தான் இப்போது அமெரிக்க தூதர் எரிக் கார்செட்டியும் இந்தியாவை மிரட்டும் தொனியில கருத்து தெரிவிச்சிருக்கிறாரு. அமெரிக்க தூதருடைய கருத்துக்கு இந்தியாவுடைய முன்னாள் தூதரான கன்வால் தந்து அவர்கள் எக்ஸ் பதிவுல கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. புவிசார் அரசியல்ல ரஷ்யா மீதான அமெரிக்கா மற்றும் நேட்டோ நாடுகளுடைய கொள்கை இழிந்த அடிப்படையிலானது அப்படின்னு சொல்லியிருக்கும் அவர், அமெரிக்காவை India சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்னும், அமெரிக்கா இதே முறையில இனியும் India கூட விளையாட முடியாது அப்படின்னும் அமெரிக்க தூதர் எரிக் கார்செட்டி அவர்கள் பேசியிருந்தார். கடந்த வாரம் ராணுவ பாதுகாப்புத்துறை நிபுணர்கள் பங்கேற்ற யுனைட் சர்வீசஸ் இன்ஸ்டிடியூஷன்ல நடந்த நிகழ்ச்சியில உரையாற்றிய அமெரிக்க தூதர் எரிக் கார்செட்டி இனி எந்த யுத்தமும் தொலைவில் இல்லை அப்படின்னு சொன்னாரு. மேலும் இந்தியாவுடைய பெயரை குறிப்பிடாமல் நாம் அமைதிக்காக மட்டும் நிற்கக்கூடாது, போரை தடுப்பதில் உறுதியான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் அப்படின்னும், அமெரிக்கா மட்டுமல்ல இந்தியாவும் அமெரிக்கா கூட சேர்ந்து தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் இது அப்படின்னு தெரிவிச்சிருந்தாரு. கடந்த 3 வருஷத்துல இறையாண்மை எல்லைகளை புறக்கணித்த நாடுகளை அமெரிக்கா கண்டிப்பதாக தெரிவித்த எரிக் கார்செட்டி அவர்கள் எல்லைகள் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத இந்தியாவுக்கு அமெரிக்கா நினைவுபடுத்த வேண்டியதில்லை அப்படின்னும் அச்சுறுத்தும் தொனியில பேசியிருந்தாரு. மேலும் அமெரிக்காவும் இந்தியாவும் நம்பகமான நண்பர்கள் அப்படிங்கிறத புரிந்துகிட்டு இரண்டு நாடுகளுமே இதில் புரிந்து கொள்ள வேண்டும், வருங்காலங்களில் ஒன்றாக செயல்பட வேண்டிய சூழல் ஏற்படலாம் அப்படின்னு கூறிய எரிக் கார்செட்டி அவர்கள் இந்தியாவுடைய இராணுவ பலத்தை அமெரிக்கா அறிஞ்சிருக்கும் அதே நேரம் அமெரிக்காவுடைய இராணுவ பலத்தை இந்தியாவும் அறிஞ்சிருக்க வேண்டும் அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. அமெரிக்க தூதருடைய இந்த பேச்சுக்கு தான் கடும் கண்டனங்கள் எழுந்திருக்கு. குறிப்பாக துருக்கி, எகிப்து, பிரான்ஸ் மற்றும் ரஷ்யா ஆகிய நாடுகளுக்கான இந்திய தூதரக பணியில் இருந்த முன்னாள் இந்திய வெளியுறவு செயலாளரான கன்வால் சிபல் அவர்கள் அமெரிக்காவுக்கு தக்க பதிலடியை தந்திருக்கிறாரு. கன்வால் சிபல் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல அமெரிக்கா கூட மிகவும் நல்ல உறவுகளை விரும்பும் அதே நேரத்தில் இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கை முடிவுகளை கட்டுப்படுத்தும் முயற்சிகளுக்கு அமெரிக்கா தடை விதிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. கார்செட்டியுடைய கருத்துக்களுக்கு பதிலளித்த புவிசார் அரசியல் ஆய்வாளர் கர்னல் ரோஹித் தேவ் அவர்கள் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான உறவு எந்த இராணுவ அல்லது புவிசார் அரசியல் கூட்டணியையும் சார்ந்து இல்லை அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. மேலும் அமெரிக்கா ஈடுபடும் எந்த போருக்கும் India உடன்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னும், இந்தியாவுக்கு அதன் சொந்த புவிசார் அரசியல்ல இந்தியாவுடைய தேசிய நலன்களும் இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. யூஎன் போன்ற சர்வதேச அமைப்புகள்ல, அதாவது யுனைடெட் நேஷன் போன்ற சர்வதேச அமைப்புகள்ல பல நேரங்களில் இந்தியாவுடைய தேசிய நலன்களின் அடிப்படையிலேயே India அமெரிக்காவுடைய கொள்கைகளுக்கு எதிராக வாக்களிச்சிருக்கு அப்படின்னும் அரசியல் வல்லுநர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க.
ஈராக், சிரியா, ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகளுக்கு இராணுவத்தை அனுப்பிய அமெரிக்காவை போல் India வந்து எந்த ஒரு நாட்டுக்குள்ளும் இராணுவ நடவடிக்கை எடுத்ததில்லை அப்படிங்கிறத அமெரிக்கா வந்து கவனிக்க வேண்டும் அப்படின்னும், வரலாற்று ரீதியாக பல சர்ச்சைக்குரிய விஷயங்கள்ல அமெரிக்கா வந்து India வை ஆதரிக்கவில்லை அப்படின்னும் கார்செட்டியுடைய கருத்துக்கு சர்வதேச வல்லுநர்கள் வந்து கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. மேலும் நேட்டோ உச்சி மாநாடு சமயத்தில் பிரதமர் Modi அவர்களுடைய ரஷ்ய பயணம் அமைந்து விட்டதுனால India வுக்கு எதிரான அமெரிக்காவுடைய இயலாமையை இது காட்டுவதாகவும் கடுமையான விமர்சனங்கள் எழுந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் India வை மிரட்டி உருட்டி, அதாவது இது பழைய India, அதனால மிரட்டினோம்னா அடிப்பணிஞ்சிருவாங்க, நம்ம சொல்றதை கேட்பாங்க அப்படின்னு அமெரிக்கா மட்டுமல்ல China போன்ற நாடுகள் நினைச்சாலும் அதுக்கு தக்க சமயத்தில் India வந்து பதிலடி கொடுப்பாங்க. அதே போல் அமெரிக்கா வந்து India வை அடக்கணும்னு நினைச்சாலும் India வந்து ஒருபோதும் அமெரிக்கா கிட்ட அடிப்பணியாது அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. அதே போல பார்த்தீங்க அப்படின்னா ஜம்மு காஷ்மீர்ல தீவிரவாத ஊடுருவலை தடுக்கும் நடவடிக்கையில இந்திய ராணுவம் வந்து தீவிரமாக ஈடுபட்டிருக்காங்க. இந்த நிலையில தான் நேற்று 3 தீவிரவாதிகளை இந்திய ராணுவத்தினர் சுட்டுக் கொன்றிருக்காங்க. ஜம்மு காஷ்மீருடைய குப்வாரா மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கும் கிரான் செக்டார் எல்லை பகுதியில் இந்த என்கவுண்டர் சம்பவம் நடந்திருக்கு. ஜம்மு காஷ்மீர்ல சமீப காலமாக தீவிரவாத தாக்குதல் வந்து அடிக்கடி நடைபெற்றுட்டு வருது. குறிப்பாக கதுவா, தோடா, ரியாசி, உதம்பூர் ஆகிய மாவட்டங்களில் நடந்த தீவிரவாத தாக்குதலில் 9 ஆன்மீக பயணிகள், 6 பாதுகாப்பு படையினர் அப்படின்னு 15 பேர் வந்து உயிரிழந்தாங்க அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. இதனை அடுத்து இந்திய ராணுவம் வந்து ருத்ர தாண்டவம் ஆடி யாரை பார்த்தாலும், அதாவது சந்தேகத்துக்கிடமாக தீவிரவாதிகள் தென்பட்டாங்க அப்படின்னா உடனடியாக அவங்களை போட்டு தள்ளுறதுக்கு இந்திய ராணுவம் வந்து களத்தில் இறங்கி இப்போ அந்த ஒரு வேட்டையில இறங்கியிருக்காங்க அப்படின்னு தான் நாம சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் பயங்கரவாதிகளை பிடிக்கும் விதமாக ட்ரோன்களையும் களமிறக்கியிருக்காங்க. ஜம்மு காஷ்மீர்ல இருக்கும் அக்னூர்ல பயங்கரவாதிகள் நடமாட்டத்தை கண்டறிந்த போலீசார் மற்றும் பாதுகாப்பு படையினர் அதிநவீன ட்ரோன்களை பயன்படுத்தி தேடுதல் வேட்டையில ஈடுபட்டிருக்காங்க. ஜம்மு காஷ்மீர்ல சமீப காலமாக பயங்கரவாதிகளுடைய நடமாட்டம் அதிகரிச்சுட்டு வர்றதுனால பயங்கரவாதிகளுடைய நடமாட்டத்தை கண்டறிவதற்காக அதிநவீன வசதி கொண்ட ட்ரோன்களை பயன்படுத்த முடிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் இன்னைக்கு, அதாவது ஜூலை 15ஆம் தேதி அக்னூர்ல பயங்கரவாதிகள் நடமாட்டத்தை கண்டறிந்த போலீசார் மற்றும் பாதுகாப்பு படையினர் அதிநவீன ட்ரோன்களை பயன்படுத்தி தேடுதல் வேட்டையில ஈடுபட்டிருக்காங்க. எல்லை பகுதிகளில் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களும் கடத்தப்படுது. இதையும் அதிநவீன வசதி கொண்ட ட்ரோனை கொண்டு கண்காணிக்கப்பட இருக்கு. பயங்கரவாதிகளுடைய நடமாட்டம் குறித்த தகவல் அறிஞ்சு இந்திய ராணுவ படையினர் வந்து தீவிர தேடுதல் வேட்டையில ஈடுபடுறாங்க. சில சமயங்கள்ல பயங்கரவாதிகள் வந்து தலைமறைவாகி விடுறாங்க. இந்த நிலையில தான் பயங்கரவாதிகளுடைய நடமாட்டத்தை கண்டறிவதற்காக அதிநவீன வசதி கொண்ட ட்ரோன்களை பயன்படுத்த முடிவு செய்யப்பட்டிருக்கு. இதை கொண்டு பயங்கரவாதிகளுடைய நடமாட்டத்தை துல்லியமாக கண்டறிய முடியும். அதிநவீன வசதி கொண்ட இந்த ட்ரோனை கொண்டு ஜம்மு காஷ்மீர் ராணுவம், காவல்துறை மற்றும் CRPF வீரர்கள் தேடுதல் வேட்டையை தொடங்கியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம தீவிரவாதிகள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா தாக்குதல் நடத்திட்டு தப்பி செல்றதுக்காக உள்ளூர் ஆடு வியாபாரிகளுக்கு 5000 ரூபாய் கொடுத்திருக்காங்க. இதையும் நம்முடைய பாதுகாப்பு படையினர் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஜம்மு காஷ்மீர் ரியாசி மாவட்டத்தில் கடந்த ஜூன் 9ஆம் தேதி கோயிலுக்கு சென்று திரும்பிய போது பேருந்து மீது தீவிரவாதிகள் வந்து துப்பாக்கி சூடு நடத்தினாங்க. இதுல பஸ் வந்து பள்ளத்தாக்குல கவிழ்ந்து விழுந்ததுல 9 பயணிகள் வந்து உயிரிழந்தாங்க, பலரும் படுகாயம் அடைஞ்சாங்க. இந்த வழக்குல பாகிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு உதவியாக இருந்ததாக கடந்த ஜூன் 20ஆம் தேதி உள்ளூரை சேர்ந்த ஆட்டு வியாபாரி கஹம்தீன் அப்படிங்கிறவரை வந்து ஜம்மு காஷ்மீர் காவல்துறை கைது செஞ்சாங்க. இந்த வழக்கு தேசிய புலனாய்வு முகமைக்கு வந்து மாற்றப்பட்டு விசாரணை நடைபெற்றுட்டு வருது. தீவிரவாதிகளுக்கு உணவு, அடைக்கலம், பயண ஏற்பாடு செஞ்சதும் பதிலுக்கு தீவிரவாதிகள் ஹகம்தீனுக்கு 5000 ரூபாய் வழங்கியிருப்பதும் விசாரணையில தெரிய வந்திருக்கு. இது குறித்து விசாரணை நடத்திய அதிகாரிகள் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, ஜூன் 1ஆம் தேதி மாலை 5:30 மணி அளவுல பாகிஸ்தானை சேர்ந்த 3 தீவிரவாதிகள் ஹகம்தீனின் வீட்டுக்கு கதவை தட்டி தங்களுக்கு சாப்பாடு செஞ்சு தரும்படி கேட்டிருக்காங்க. நாங்க வந்து காட்டில் தங்கியிருக்கோம், அங்கே வந்து தங்களுக்கு உணவு தரும்படி சொல்லியிருக்காங்க. ஜூன் 7ஆம் தேதி அந்த தீவிரவாதிகள் மீண்டும் அவருடைய வீட்டுக்கு வந்து துப்பாக்கி சூடு நடத்த திட்டமிட்ட இடத்துக்கு கஹம்தீனை அழைத்து சென்று அந்த பகுதியில் ஒத்திகை நடத்தியிருக்கிறாரு. ஜூன் 9ஆம் தேதி அவங்க மீண்டும் கஹம் வீட்டுக்கு வந்து டீ அருந்தியபடி துப்பாக்கி சூடு நடத்துவது குறித்து திட்டமிட்டிருக்காங்க. அன்றைய தினம் சம்பவத்தை அரங்கேற்றிவிட்டு அங்கிருந்து தப்பி செல்ல உதவுறதுக்காக கஹம்தீனுக்கு அவங்க 5000 ரூபாய் கொடுத்திருக்காங்க. ஹகம் அளித்த தகவலின் அடிப்படையில் தீவிரவாதிகளுடைய உருவத்தை வரைஞ்சிருக்கிறோம் அப்படின்னும் அவர்கள் அடர்ந்த காட்டில் பதுங்கி இருக்க கூடும் அப்படின்னு நாங்கள் சந்தேகப்படுறோம் அப்படின்னு நம்முடைய பாதுகாப்பு படையினர் வந்து இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால ஜம்மு காஷ்மீர்ல இனி முழுவதுமாக தேடுதல் வேட்டையில இறங்கி ஒரு பயங்கரவாதிகளை கூட விடக்கூடாது, இப்படியே விட்டோம்னா India வுக்குள்ள ஊடுருவி அசம்பாவிதங்களை செய்வாங்க அப்படின்னு இப்போ மிகப்பெரிய தாக்குதல் சம்பவத்தையும் மிகப்பெரிய தேடுதல் வேட்டையிலையும் களமிறங்கியிருக்காங்க. இது தொடர்ந்து நடைபெற வேண்டும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. இதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக காலியாகும் இம்ரான்கான், சிறையிலேயே முடிய போது அரசியல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லப்படுது. பாகிஸ்தானுடைய முன்னாள் பிரதமரான இம்ரான்கானுடைய கட்சியான பாகிஸ்தான் தெஹ்ரீக் இ இன்சாப்பை தடை செய்ய அந்த நாட்டு அரசு முடிவெடுத்துள்ளதாக தகவல் வெளியாயிருக்கு. கடந்த ஆண்டு ஏற்பட்ட வெள்ளம், தொடர்ச்சியாக நீடிச்சிட்டு இருக்கும் பொருளாதார நெருக்கடி அப்படின்னு பாகிஸ்தான் வந்து கடும் பாதிப்புகளை சந்திச்சுட்டு வந்தது. இதன் தொடர்ச்சியாக அந்த நாட்டுடைய பிரதமர் இம்ரான்கான் மீது எழுப்பப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டு, நம்பிக்கை வாக்கெடுப்புல தோல்வியை அப்படின்னு அரசியல் பேரிடர்லையும் பாகிஸ்தான் சிக்கியிருந்துச்சு. இதிலிருந்து நாடு மீள நாடாளுமன்ற பொது தேர்தலை நடத்துவதுதான் ஒரே வழி அப்படின்னு தேர்தல் அறிவிக்கப்பட்டது. அறிவிக்கப்பட்டபடி கடந்த பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி பொது தேர்தல் நடத்தப்பட்டது. தேர்தலில் எந்த கட்சிக்கும் ஆட்சி அமைக்கும் அளவுக்கு பெரும்பான்மை கிடைக்கல. மொத்தமாக 854 தொகுதிகளை நாடாளுமன்றம் மற்றும் மாகாண தேர்தல் நடந்துச்சு. இம்ரான்கான் ஆதரவு பெற்ற சுயேட்சை வேட்பாளர் 91 தொகுதிகளை கைப்பற்றினார். இவர்கள் அனைவரும் முன்னாள் பிரதமரும் பாகிஸ்தான் தெஹ்ரீக் இன்சாப் கட்சியின் தலைவருமான இம்ரான்கானுடைய PTI கட்சியை சேர்ந்தவங்க. கட்சியுடைய கிரிக்கெட் பேட் சின்னம் மறுக்கப்பட்டதை தொடர்ந்து அவர்கள் சுயேட்சையாக களமிறங்கினாங்க. அதே போல நவாஸ் ஷெரீப்புடைய பாகிஸ்தான் முஸ்லீம் லீக் 71 தொகுதிகளை கைப்பற்றினாங்க. முன்னாள் அதிபர் ஆசிப் அலி சர்தாருடைய பாகிஸ்தான் மக்கள் கட்சி 53 இடங்களில் வெற்றி பெற்றாங்க. இதன் காரணமாக யாருக்கும் பெரும்பான்மை இடங்கள் கிடைக்கல. இதனையடுத்து இம்ரான்கான் தன்னுடைய ஆதரவாளர்களுடன் எதிர்க்கட்சி வரிசையில அமர்வதாக ஒதுங்கி கொண்டாரு. அதனால ஷெபாஸ் ஷெரீப் புதிய பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டாரு. இந்த நிலையில தான் இம்ரான்கானுடைய PTI கட்சியை தடை செய்ய அந்த நாட்டு அரசு திட்டமிட்டு வருவதாக பாகிஸ்தானுடைய தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அட்டா தரரின் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு.
PTI கட்சியுடைய முன்னாள் தலைவரும் முன்னாள் கிரிக்கெட் வீரருமான இம்ரான்கான் அவர்கள் பிரதமராக பதவி வகித்து வந்தபோது அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லாத தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. இந்த தீர்மானத்தை அடுத்து அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செஞ்சுட்டாரு. அதுக்கப்புறமா அவர் மேல ஏராளமான வழக்கு பதிவுகள் பதிவு செய்யப்பட்டுச்சு. அதுல முக்கியமானதுதான் தோஷக்கானா வழக்கு. அதாவது இவர் பிரதமராக இருந்த காலத்துல இவருக்கு வழங்கப்பட்ட பரிசு பொருட்கள் அரசுடைய தோஷக்கானா அப்படிங்கிற கஜானாவில் சேர்க்கப்படணும். ஆனா இம்ரான்கான் வந்து இதனை கஜானாவில் சேர்க்காம சட்டவிரோதமாக விற்பனை செஞ்சு அதன் மூலம் கிடைத்த பணத்தை தனது சொந்த நோக்கங்களுக்காக செலவு செஞ்சிருக்கிறாரு. கோடிக்கணக்கில் இப்படி பண ஊழல் செய்யப்பட்டிருக்கு. அதனால இவரை எதிர்த்து அந்த நாட்டுடைய தேர்தல் ஆணையம் இம்ரான்கானுக்கு எதிராக புகார் அளிச்சாங்க. இந்த புகாரின் அடிப்படையில தான் வழக்கு பதிவு செய்யப்பட்டு தற்போது இம்ரான்கான் சிறையில இருக்காரு. இப்படி இருக்கையில தான் அவருடைய கட்சியை ஒட்டுமொத்தமாக முடக்குவதற்கு தற்போதைய அரசு முயற்சி செஞ்சுட்டு வருது. இது தொடர்பாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடர இருப்பதாகவும் தற்போதைய அரசு தெரிவிச்சிருக்காங்க. சரி நண்பர்கள், இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.